வாங்க.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள், சிறப்பு வாழ்த்துக்கள், சிறப்பு வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
ஏன்னா அது முதல்ல பாராட்டுகளை தெரிவிக்கணும். வந்து எழுநூறுங்கிறது வந்து சாதாரண எண் கிடையாது. அது கடந்து வர்றதுங்கிறது வந்து அதுவும் பொறுமையோட, அதே நிதானத்தோட, அதே அறிவு செறிவோட, அதே ஒரு நல்ல எண்ணத்தோட, அதே பாசிட்டிவ் தாட்ஸோட அதை அப்படியே அழகாக வழி நடத்தி போகிறீங்க. அது ஆயிரத்துக்கு வரும், நிச்சயம் வரும். எனக்கு நமக்கு தலைப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் இது இல்லாமே நீங்கள் வந்து சங்க இலக்கியங்களை எல்லாத்தையுமே தொட்டுட்டீங்க. இன்றைய இலக்கியங்களையும் நீங்கள் வந்து தொட்டிருக்கீங்க. சுற்றுலாவை பற்றி பேசியிருக்கீங்க. உளவியல் சார்ந்து நீங்களும் பேசியிருக்கீங்க. ஒரு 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 ராமநாதன் அவங்களும் நிறையா பேசியிருக்கீங்க. வந்து கதையாடல், உரையாடல், அவங்க வந்து ஜெயகாந்தன் பெரிய ஆளுமையை பற்றி மீரா அவர்கள் பேசியிருக்காங்க. நிறைய செய்திகளை பற்றி வந்து பஷீர் வந்து மாலதி நிறையா பேசியிருக்காங்க. இதை வந்து விஞ்ஞானமும் பேசியிருக்கோம். ஆனால் வந்து மெய்ஞானமும் பேசியிருக்கோம். அஞ்ஞானத்தை பற்றியும் இன்னைக்கு வந்து பேசியாச்சு. அது நம்ம கிட்டத்தட்ட பேசாத தலைப்புகளே இல்லை. இன்னும் பேச வேண்டிய தலைப்புகளும் இன்னும் ஆயிரம் உண்டு. அது ரொம்ப அழகாக எடுத்துட்டு போகிறீங்க. பெரிய பர்சனாலிட்டிகள்லாம் அங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க. சாதாரண ஆளுமை இல்லாமல் பெரிய பர்சனாலிட்டியும் கூட்டிட்டு வந்தீங்க. சாதாரண ஒரு சின்ன பொண்ணு வந்து எல்லா நாட்டு தேசிய கீதத்தையும் வந்து சொல்லுச்சு. ஒரு நூறு, நூற்றம்பது, நூற்றி தொண்ணூறு நாள்.
உண்மை உண்மை உண்மை.
ஆமாம், ஒரு சின்ன பொண்ணு. ஆனால் அதைக்கும் நீங்கள் மதிப்பு கொடுத்தீங்க. அதே மாதிரி பெரிய ஆளுமைகள் வந்து ஜெயமோகன் வரைக்கும், ஜெயமோகன் வந்து தொண்ணூத்தாறாயிரம் பக்கங்கள் வந்து ஆங்கில கலப்பு இல்லாத தமிழ் எழுதிய ஒரு பெரிய மாபெரும் எழுத்தாளராக இருக்கார். அவரையும் நம்முடைய களத்துக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க. அதெல்லாம் வந்து சாதாரண கிடையாது. ஜெயகாந்தனே பெரிய விமர்சனம். ஜெயகாந்தனை விமர்சித்து அந்த கதையை விமர்சித்து கொண்டு போகிறாங்கல்ல, அது நூறு நாள் தனியாக அவங்க மீராவை பாராட்டணும். ஏன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அது மிக சிறப்பாக வந்து ரொம்ப நல்லா செ செஞ்சுருக்கீங்க. இது வந்து இதில் வந்து நான் இன்னும் இன்னும் இது தொடர்ந்து இங்கே வர்ற வினை தீர்த்தான், மீரா, அவங்க புலவர் சிவகுமார், அவர் ராமநாதன் எல்லாத்தையுமே நான் வந்து பாராட்ட கடமைப்பட்டேன். நான் வந்து அதிகம் வரல, சில காரணங்களால் என்னால் வர முடியல. இனிமேல் தொடர்ந்து வருவேன். இப்போ நண்பர் இப்போ சொன்ன மாதிரி நான் அவரே நான் என்ன ரிஃபைன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாரு. நான் வந்து இது மாதிரி உங்களை விடாமுயற்சிக்கு வந்து உங்களை ஒரு களமாக நான் பார்க்குறேங்கிறாரு. இது மாதிரி பாசிட்டிவ் தாட்ஸை வந்து பாசிட்டிவ் இன்ஸ்பிரேஷன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு வந்து இன்றைய சமுதாயத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நினச்சி பாருங்க. ஈவன் பெரிய ஊடகங்களே தருவதில்லை அதை. ஏன்னா பெரிய ரேடியோவோ தருவதில்லை, மிகச்சில திரைப்படங்களே தருவதில்லை. திரைப்படங்களையும் ஒரு சில திரைப்படங்கள் தான் தருகிறது. அது மாதிரி தரப்பட போடாது. அதனால அவங்க வந்து வணிகமாக போயிடுச்சு அது. ஏன்னா அதனால இது வந்து தனிநபர் முயற்சியில வந்து அதுவும் ஒரு ஒரு சின்ன குழுவோட இணைந்த குழுவோட செய்யறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது மாதிரி இது நிச்சயமாக வந்து இதெல்லாம் வந்து இந்த சீட்ஸ், நல்ல விதைகளை விதைப்பது போல அது வந்து அது நல்ல பிளான்ட்டாகவும் ட்ரீயாகவும் அது காய் கொடுக்கும், கனி கொடுக்கும். அது வந்து சமுதாயத்துக்கு நிச்சயமாக பயன்படும் ஒரு செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மிக பாராட்டுகள். இன்றைய இன்றைய விளக்க உரை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அதை பற்றி எல்லாம் பேசிட்டு இருக்கிறதுனால நான் அதை மறுபடியும் ரிப்பீட் பண்ண விரும்பல. ஏன்னா இருந்தாலும் நம்மளுடைய திருக்குறள்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து இது போல அல்லது இதுவாக அல்லது இதை சார்ந்து இருக்கிறது.
Thank you, thank you.
அதுல வந்து உதாரணத்துக்கு குறிப்பு அறிதல் அப்படிங்கிற அதிகாரம் எழுபத்தி ஒன்னாவது அதிகாரம், தெரிந்து வினையாடல் அப்படிங்கிறது வந்து ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம், தெரிந்து தெளிதல், இடன் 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 அறிதல், ஆமா, காலம் அறிதல், இதெல்லாம் நீங்களும் வள்ளுவத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இடனறிதல், இடனறிதல்.
அதனால என்னுடைய இது வந்து இது நிறைய விஷயம் இருக்கு. இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செஞ்சுட்டோம். அதனால என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்க முடிஞ்சா இதையும் உங்க இன்றைய நூலையும் புத்தகத்தையும் திருக்குறளையும் சிறு ஒப்பீடு செய்து சிறிய ஒரு புத்தகமாக கொண்டு வர நீங்க முயற்சி எடுக்க வேண்டும். ஏன்னா அது வந்து அது வந்து ஆமா அது வந்து அது முடியும், அது நன்றாகவும் இருக்கும்.
மகிழ்ச்சி
அது வந்து அது வந்து ஒரு ஒரு ஆங்கிலத்தில் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லது. அது அது வந்து ஒரு வேற மாதிரி கொண்டு போகலாம், வேற லெவலுக்கு கொண்டு போகலாம். அதனால முயற்சி செய்யுங்க. ஏன்னா இதனுடைய த நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இதில் சாராம்சம்லாம் இன்றைய புத்தகத்தில் இருக்கு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இன்றைய புத்தகத்தில் உள்ள விஷயங்கள்லாம் அங்கே இருக்கு. எல்லாமே அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்கு. அதை நீங்கள் வந்து கொண்டு வாங்க, எதிர்காலத்தில் நீங்கள் கொண்டு வாங்க. வாழ்த்துக்கள் உங்களுடைய டீமுக்கு, வாழ்த்துக்கள் அனைவருக்கும், வாழ்த்துக்கள் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நான் தொடர்ந்து இனி கலந்து கொள்வேன். என்ன பாராட்டுகள், வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி சார், நன்றி. நீங்க சொன்ன விஷயம் வந்து நான் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
<laughs> Very good, very good, very good.
ஆக்சுவலா வந்து திருக்குறள்ல வந்து நான் அதுக்குதான் இந்த திருக்குறள் பத்தி பேசுறதே காரணம்.
சரி,
ஆஹ் இப்ப நீங்க குறிப்பறிதல் சொன்னீங்க. குறிப்பறிதல் ரெண்டு அதிகாரம் இருக்கு. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு அதிகாரம், ரெண்டு அதிகாரம் இருக்குது.
ஆமா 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 எழுபத்தி ஒண்ணு, அதுக்கப்புறம் நூத்தி பத்து.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த குறிப்பறிதல்கள் வந்து பாடி லாங்குவேஜ்ல வரும்.
ஆமா ஆமா.
ஆஹ் அது எல்லாமே நான் என்னென்ன டைட்டில் நம்ம இதுல வச்சிருக்கோமோ அத்தனையும் நம்ம திருக்குறளை வகுத்து வச்சிருக்கேன், தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கேன் நான் வச்சிருக்கேன். அது
குறிப்பறிதல் பொருள் அதிகாரத்திலையும் வருது, வந்து இன்பத்து பால்லையும் அது குறிப்பா.
ஆமா ஆமா அமத்து பால்லையும் வரும், எண்பத்து பால்லையும் வரும்.
ஆமா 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 ஆமா.
நன்றி நன்றி sir.
இது வந்து இது எல்லாமே வந்து மிக அருமையாக சும்மா வந்து ஒரு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே கைத்தட்டுறது மட்டும் இல்லை, ரியலாவே வந்து அவங்க வந்து உங்களுக்கு கைத்தட்டி தான் எல்லாமே ஒரு உட்கார வச்சிருக்காங்க. அதனால வந்து வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இது தொடர்ந்து தொடர்ந்து செய்யுங்க நீங்க.
Thank you sir, thank you, thank you. நீங்க ஒரு ஓவரால் வியூ கொடுத்துட்டீங்க எம்ஓஎம் பத்தி. Thank you, thank you.